இந்த காணொளியானது உங்களுக்கு ஒருவரை அறிமுகப்படுத்துகிறது. இவரிலிருந்தே உங்கள் வாழ்க்கை தொடங்கியது. இவரை அறியாததால் மனுக்குலமே கஷ்டத்தையும் நோய்களையும் துன்பங்களையும் தாம் இறந்து போவதற்கான காரணத்தையும் அறியாதவர்களாய் இதுதான் மனித வாழ்க்கை என்று நம்ப ஆரம்பித்தான். நீங்கள் இவரை அறிந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாகும். உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும். உங்கள் அழிவில்லாத வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த உலகமும் அதிலுள்ள யாவும் உண்டாவதற்கு காரணமாயிருந்தவரும் அவரே. அவர் யாருமல்ல, அவர்தான் உங்கள் பிதாவாகிய தேவன், உங்கள் அப்பா. அப்பா பிதாவின் அரவணைப்பிலும் அன்பிலும் எல்லா சந்தோஷத்துடனும் வாழும்படி உண்டாக்கப்பட்ட மனிதன் பிசாசால் ஏமாற்றப்பட்டான். பாவத்தாலும் மரணத்தாலும் அடிமைப்படுத்தப்பட்டான். அழிவுக்குரிய அடிமைத்தனத்துக்குட்பட்டவனாய் தான் உண்டாக்கப்பட்ட நோக்கத்தையும் உண்டாக்கினவரையும் அறிய முடியாதவனாய் வாழ ஆரம்பித்தான். ஆனால் இந்த அறியாமையிலும் துன்பங்களிலும் அடிமைத்தனத்திலும் இருந்து நம்மை விடுதலை செய்து அழிவில்லாத வாழ்வை கொடுத்து தம்மை நமக்கு வெளிப்படுத்த தனது ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பி அவருக்கூடாக தம்மை நமக்கு வெளிப்படுத்தினார். இயேசு இந்த பூமியில் பிறந்து அப்பா பிதாவை நமக்கு வெளிப்படுத்தி திரளான அற்புதங்களை செய்து அப்பா பிதாவின் விருப்பத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி நம்முடைய அழிவுக்கு காரணமாயிருந்த பாவத்தையும் மரணத்தையும் பிசாசின் கிரியைகளையும் அழித்து சிலுவை மரணத்தினால் நம்மை விடுதலையாக்கி சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் மரணத்தை வென்று உயிரோடு எழுந்து மோட்சம் சென்று அப்பா பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். இப்பொழுது நாம் அப்பா பிதாவை அறியவும் அழியாத வாழ்வை பெற்று எல்லா சந்தோஷத்தை அனுபவிக்க இயேசுவே வழியாயிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் புது சிருஷ்டிகளாய் அப்பா பிதாவோடு இணைக்கப்பட்டவர்களாய் விடுதலை பண்ணப்பட்டவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து அப்பா பிதாவை வெளிப்படுத்த வந்த ஒரே பேரான தேவகுமாரனும் கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிறார் என்று நம்பி உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது இந்த அழிவில்லாத வாழ்வு உங்களுக்குள் தொடங்குகிறது. நீங்களும் அப்பா பிதாவின் அரவணைப்பிலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பிலும் தூய ஆவியானவரின் ஐக்கியத்திலும் எல்லா சந்தோஷத்துடனும் சமாதானத்துடனும் வாழ அழைக்கப்படுகிறீர்கள். மரணத்தை வென்ற இயேசு மறுபடியும் பூமிக்கு வந்து இயேசு கிறிஸ்துவுக்குள் மரித்து போயிருக்கிறவர்களை உயிரோடு எழுப்பி நம்மையும் நித்திய காலமாய் வாழ வைப்பார். இந்த வார்த்தைகளை நம்புகிறவர்கள் வாழ்வடைகிறார்கள். நீங்களும் நம்பி அப்பா பிதாவின் அன்பிலும் அரவணைப்பிலும் வாழ்ந்திடுங்கள். இவரே உங்கள் அப்பா, இதுவே உங்கள் குடும்பம்.